வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் மீடியாவின் 10 மணி செய்திகள். இன்றைய 10 மணி செய்தியையும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்தின செய்திகளிலிருந்து முதலில் ஆரம்பிக்கிறேன். யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பொதுச் சேவையில் தற்போதும் உள்ளார் என்று கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சத்திய கடதாசி சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அவரின் நாடாளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு வரும் மே மாதம் 14ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களின் நாடாளுமன்ற உறுப்புரிமை தொடர்பில் கடந்த மாதம் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது அவர் தற்போதும் அரசு சேவையில் உள்ளார். எனவே அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக செயற்படுவதற்கு தகுதியற்றவர் என்று அறிவிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு கடந்த 31ஆம் தேதி விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தற்போதும் பதவியில் தொடர்கின்றார் என்று சுகாதார அமைச்சின் சார்பில் அதன் செயலாளரால் சத்தியக்கூற்று மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சார்பில் மன்றில் முன்னிலையாகி இருந்த சட்டத்தரணி தமது தரப்பு சமர்ப்பணத்தை முன்வைக்க கால அவகாசம் கோரினார். இதனை அடுத்தே மே மாதம் 14ஆம் தேதிக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தற்போதும் அரசு சேவையில் தொடர்கிறார் என்று நீதிமன்றத்துக்கு சுகாதார அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது நாடாளுமன்ற உறுப்புரிமை எதிர்காலத்தில் வரிதாக்கப்படலாம் என சட்டத்துறை வல்லுநர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளனர். எனவே இந்த ஆட்டமெல்லாம் கனகாலத்துக்கு நீடிக்காது போல இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாணத்தின் தையிட்டியில் பௌத்த விகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி உள்ளிட்ட 17 ஏக்கர் காணிகள் திசவிகாரைக்கு சொந்தமானவை. அந்த காணிகளை ஒருபோதும் எவருக்கும் கையளிக்க முடியாது. அதற்காக எந்த ஒரு நடவடிக்கைக்கும் அனுமதிக்க மாட்டோம் என்று அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் யாழ் மாவட்ட செயலாளருக்கு கடிதம் மூலமாக அறிவித்துள்ளது. அந்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: யாழ் மாவட்ட செயலகத்தில் கடந்த டிசம்பர் மாதம் 13ஆம் திகதி நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் விகாரை நிலத்தை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அந்த சந்தர்ப்பத்தில் விகாரைக்கு பொறுப்பான தேரர் மற்றும் விகாரையின் நிர்வாக சபையினருக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. திசவிகாரை குறித்தான நிலத்தின் எந்த ஒரு பகுதியையும் மாவட்ட அபிவிருத்தி குழுவின் இணக்கப்பாட்டுக்கு அமைவாக பொதுமக்களுக்கு வழங்க முடியாது என மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிக நீளமாக எழுதப்பட்டிருந்த அந்த கடிதத்தின் சாராம்சம் இவ்வளவுதான். இந்த விடயத்தை நேற்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பாராளுமன்றத்துக்கு எடுத்துரைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
The All Ceylon Buddhist Congress has written a letter, and I will table that letter today. Its president or chairman, Chandra Nimal Vakishta, Has signed it purportedly. This matter is being carried, this whole story is carried today in today's Udayan newspaper, where they have claimed and insisted that that entire land of 6 acres, which is actually privately deed land, privately owned, cannot be taken back and handed over to the people, and that from Devanampiya Tissa's time, that has belonged to this Tissa Viharaya, and that in fact there should be in total 14 acres. So an additional several acres has to be confiscated and given for the purposes of this Vihara.
Thaiyiddy கிராமத்தை மொத்தமாக கூட்டினாலே அந்த கிராமத்தின் அரைவாசிக்கு மேலே 14 ஏக்கர் நிலப்பரப்புக்குள்ள போயிடும். எனவே இந்த புதுசாக தோன்றி இருக்கிற இந்த சங்கம், பௌத்த சங்கம், தையிட்டி கிராமத்தை மொத்தமாக கேட்க போயிடுமோ இருந்தாலும் இருக்கும். ஏனென்றால் அது தேவநம்பிய தீசன் வந்து இடம் என்றும் சொல்லினோம். அதே நேரத்தில் அந்த விகாரைக்கு இப்போ புதுசாக பேர் வச்சிருக்கிறோம், கவந்திச விகாரையா. எனவே இப்போ புதுசாக தோன்றி இருக்கிற அந்த விகாரைக்கு காணி போதாது, மேலும் காணியை எதிர்பார்க்கிறோம். எனவே இந்த நல்லிணக்கம் பேசுகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய காணிகளையும் இந்த மாதிரியான அரிய பெரிய முயற்சிகளுக்கு கொடுத்து உதவலாம். யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஜனாதிபதிக்கு பொய்யான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன என காணி உரிமைக்கான மக்கள் கூட்டமைப்பினர் வடமாகாண ஆளுநரிடம் தெரிவித்துள்ளனர். காணி உரிமைக்கான மக்கள் கூட்டமைப்பினருக்கும் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் அவர்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று முன்தினம் ஆளுநரின் அலுவலகத்தில் இடம்பெற்றது. அதன்போது அவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தின் வலிகாமம் வடக்கில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன காலத்தில் 243 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருந்தது. அந்த காணியை விவசாய காணி என்று தவறாக அடையாளப்படுத்துகின்றனர். அது மக்களின் குடியிருப்பு காணி. அந்த பகுதியில் உள்ள இராணுவ முகாம் இன்னமும் அகற்றப்படவில்லை. மக்கள் குடியிருக்கவும் அனுமதிக்கப்படவில்லை. அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்ட யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் வலிகாமம் வடக்கில் இன்னமும் மீள்குடியேற வேண்டியவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் தவறான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளன என்றனர். கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனை கொலை செய்வதற்கான சதி முயற்சியில் ஈடுபட்டார். இவ்வாறு இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக பணியாற்றிய சுரேஷ் சாலே பிள்ளையானிடம் தெரிவித்தார் என டெய்லி மிரர் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த 2007ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 2ஆம் தேதி போலி கடவுச்சீட்டில் பிரித்தானியாவிற்குள் நுழைந்த குற்றச்சாட்டின் கீழ் கருணா அம்மான் என அழைக்கப்படுகிற விநாயகமூர்த்தி முரளிதரன் கைது செய்யப்பட்டார். இலங்கையின் தேசிய புலனாய்வு சேவையே இந்த கடவுச்சீட்டை வழங்கியிருந்தது. கருணா அம்மானை நீக்கிவிட்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவராக பிள்ளையானை கொண்டு வருவதற்கு இலங்கையின் தேசிய புலனாய்வு அமைப்பு விரும்பியது.
எனவே கட்சிக்குள் குழப்பத்தை உண்டு பண்ணும் நோக்குடன் கருணா அம்மான் பிள்ளையானை கொலை செய்வதற்கு திட்டமிட்டுள்ளார் என இராணுவ புலனாய்வு பிரிவின் தலைவராக அப்போது செயற்பட்ட சுரேஷ் சாலே பிள்ளையானுக்கு தெரிவித்துள்ளார் என இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். கருணா அம்மானின் மெய்ப்பாதுகாவலர்கள் பிள்ளையானை கொலை செய்ய வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்தார். இதன் மூலம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சி பிள்ளையானின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. அவர் அந்த கட்சியின் தலைவராக மாறினார் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டி திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்களுக்கு மாற்று காணிகளாக வழங்கப்படவிருந்த காணிகளின் உறுதிகளில் சிக்கல்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் காணி உரிமைக்கான மக்கள் கூட்டமைப்பு மற்றும் காணி உரிமையாளர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதன்போது ஆளுநரிடம் கருத்து தெரிவித்த காணி உரிமையாளர்கள், எமக்கு எமது காணிகளை விடுவித்து தர வேண்டும், விகாரைக்கு உரியதாக கூறப்பட்ட மாற்று காணியில் சிக்கல்கள் உள்ளன, அதனால் எமக்கு அந்த காணிகள் வேண்டாம், எமது காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுங்கள் என காணி உரிமையாளர்கள் வடமாகாண ஆளுநரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த கலந்துரையாடலின் பின்பு கருத்து வெளியிட்ட வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தான் மக்களின் விருப்பத்துக்கு மாறாக ஒருபோதும் செயற்பட மாட்டேன் என தெரிவித்திருக்கிறார். அண்மையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தையிட்டி பௌத்த விகாரையினால் காணியை இழந்துள்ள அந்த காணிகளின் உரிமையாளர்கள் தன்னிடம் மாற்று காணியை கோரினர் என தெரிவித்திருந்தமை இங்கே நினைவு கூறத்தக்கது. இவ்வாறு வடமாகாண ஆளுநர் அந்த கூட்டத்தில் தெரிவித்ததை அடுத்து காணி உரிமையாளர்கள் மற்றும் அரசியல் தரப்பினர் வடமாகாண ஆளுநருடைய அந்த கூற்று தொடர்பில் விமர்சனங்களை முன்வைத்திருந்தனர். அதனை அடுத்தே வடமாகாண ஆளுநரை காணி உரிமைக்கான மக்கள் கூட்டமைப்பும் தையிட்டியில் விகாரை அமைப்பிற்காக காணியை பறிகொடுத்த காணி உரிமையாளர்களும் சந்தித்து கலந்துரையாடலை மேற்கொண்டிருந்தனர். அடி போல அண்ணன் தம்பியும் உதவ மாட்டான் என்று சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவினம். இந்த விடயத்திலையும் அப்படித்தான். ஆளுநர் தேவையில்லாம வாயை விட போய் சனமெல்லாம் கொந்தளிச்சு கடைசியா சனத்தின் நிலைப்பாட்டுக்கே ஆளுநர் வர வேண்டியதா ஆயிற்று. அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கண்டு மட்டும் ஆடாதீங்கோ. அதிகாரம் என்பது 5 வருஷத்துக்கு தான். அதுக்கு பிறகு இந்த மக்கள் மத்தியில் தான் நீங்கள் வர வேணும், வாழ வேணும். எனவே அதிகாரம் கையில் இருக்கிற காலத்துல மக்களுடைய நலன்களுக்கு விரோதமாக, மக்களுடைய விருப்புகளுக்கு விரோதமாக எதையும் செய்து விடாதீர்கள் அதிகாரிமார்களே. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை நடத்த சதி செய்ததாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ மீது அசாத் மௌலானா சுமத்தி இருந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என தெரிவித்திருக்கிறார். தயவு செய்து இந்த விடயம் தொடர்பில் நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை படியுங்கள். புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அளித்த சாட்சியங்கள் உட்பட அந்த அறிக்கையில் பல விடயங்கள் உள்ளன. இது தவிர வேறு எதுவும் தனக்கு தெரியாது என அவர் கையை விரித்துள்ளார். அண்மையில் கோட்டபாய ராஜபக்ஷவை கைது செய்வதற்கான பல நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்று தெற்கிலிருந்து சொல்லப்படுகிறது.
அந்த வகையில் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விடயத்தையும் கிளறி அதன் ஊடாகவாவது கோட்டபாய ராஜபக்சவை சிறைக்குள் தள்ளலாமா என முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த முயற்சிகளை ராஜபக்சவினர் விரைவாகவே தடுத்து விடுகின்றனர் என்பதுதான் இந்த விசாரணைகளில் இருக்கிற துயரம். ராஜபக்சக்களை தண்டிக்கவே முடியாது போலதான் கிடக்கு. ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான குற்றவியல் விசாரணை தொடர்பாக சட்டமா அதிபருக்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டு வரப்பட வேண்டும் என்று லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அஹிம்சா விக்ரமதுங்க பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இது சட்டமா அதிபரின் அதிகார துஷ்பிரயோகம் எனவும் அவர் தன் கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். தனது தந்தையார் கொலை வழக்கு தொடர்பான சமீபத்திய விசாரணையில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்ட 3 பேரையும் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் விடுதலை செய்ய சட்டமா அதிபர் பரிந்துரைத்தமை குறித்து தான் மிகவும் கவலை அடைவதாக அந்த கடிதத்தில் அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்க படுகொலையுடன் தொடர்பட்டார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிற சந்தேக நபர்கள் மூவரையும் விடுதலை செய்வதற்கு சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க பரிந்துரை செய்தமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊடகவியலாளர்கள் இணைந்து நேற்றைய தினம் கொழும்பு உயர்நீதிமன்ற வாசலில் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அந்த போராட்டத்தின் போது ஏஜி கோ ஹோம் என்ற பதாகைகளை அவர்கள் தாங்கி இருந்தனர். ஏஜி என்றால் அட்டர்னி ஜெனரல், அதாவது சட்டமா அதிபரே வீட்டுக்கு போ என்று அவர்கள் நேற்று போராட்டத்தை தொடக்கி வைத்திருக்கின்றனர். இதேவேளை நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. அந்த சந்திப்பின் போது ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலை, அந்த படுகொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணைகள் குறித்தெல்லாம் ஜனாதிபதி கலந்துரையாடியதாக இன்றைய தினம் கொழும்பு ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை தற்போதைய சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கொண்டுவரப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் மனைவியை அமெரிக்காவின் நியூயார்க்கில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட அலுவலகத்தின் முதன்மை செயலாளராக நியமிக்க இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்காக உத்தியோகபூர்வ நியமனத்தை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் முக்கியஸ்தர் ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை உயிருடன் கொண்டு செல்ல மேற்குலக நாடுகள் முற்பட்டன. அதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இடமளிக்கவில்லை. மேற்குலக நாடுகளை பகைத்துக் கொண்டுதான் போரை முடித்து வைத்தார் என்று தெரிவித்திருக்கிறார் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர. கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். போர் முடிவடைவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னதாக பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் இலங்கைக்கு வந்தனர். அமெரிக்காவில் இருந்தும் குழு ஒன்று வந்தது. போரை உடனே நிறுத்துமாறு மஹிந்த ராஜபக்சவிடம் அவர்கள் வலியுறுத்தினர். அவர்களின் கோரிக்கைக்கு செவிமடுக்காமல் மஹிந்த ராஜபக்ச போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். 1987ஆம் ஆண்டு வடமராட்சி சமரின் போது இந்தியா விமானப்படைகளில் பருப்பு மூட்டைகளை போட்ட வேளை JR Jayewardene போரை நிறுத்தினார். அந்த போரை நிறுத்தியிருக்காவிட்டால் 4-5 நாட்களிலேயே நாம் அந்த போரை முடித்து வைத்திருப்போம்.
நாடுகளுக்கு பணிந்தே அன்று போர் நிறுத்தப்பட்டது. ஆனால் 2009ஆம் ஆண்டில் மஹிந்த ராஜபக்ச வெளிநாடுகளுக்கு பணியவில்லை என்றார். இதேவேளை இலங்கையின் சுதந்திர தினத்தன்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இலங்கையின் தேசிய கொடியை இறக்கி கருப்பு கொடியை ஏற்றியவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ரஷ்ய ராணுவத்தில் இணைந்துள்ள இலங்கையர்களில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வரையில் 59 இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ரஷ்ய ராணுவத்தில் இலங்கையைச் சேர்ந்த 554 பேர் இணைந்துள்ளதாகவும் அவர்கள் தம் சுய விருப்பத்தின் பேரிலேயே இணைந்துள்ளனர் எனவும் வலுக்கட்டாயமாக யாரும் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை இன்னொரு 10 மணி செய்தியில் சந்திப்போம்.